சார் வணக்கம் சார். ரிஷப ராசிக்காரவங்க தன்னுடைய பார்ட்னராக இருக்கிற மனைவியுடைய ராசிகள் வேறுபட்டு இருக்குது அல்லது செட்டே ஆகாத ராசிக்காரவங்களோட திருமணம் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கை கசப்பாக இருக்குது, துன்பமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த ரிஷப ராசி எந்த ராசிக்காரவங்களோட திருமணம் ஆனதுனால தான் அடித்து சொல்கிற மாதிரி ராசிக்காரவங்க இருக்கிறாங்களா, இல்லை அவங்க எந்த ராசி திருமணம் செய்தாலும் நல்லா தான் இருப்பாங்களா? அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை வாழ்க்கை குடும்பம், பிள்ளைகள் எப்படி சார் இருப்பாங்க?
அதாவதுங்க, இந்த ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜோடியாக்கில் அவங்க ரெண்டாவது ராசிக்குரியவங்க எப்பயுமே. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்க முதல்ல இவங்க யாரோட தொடர்பு கொண்டால் நல்லாயிருக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணால் நல்லா, ஆண் பெண் போத் are side. இப்போ நீங்கள் இங்கே பெண்ணு ஆணுங்கிறதெல்லாம் கிடையாது. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணா எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணால் மேரிட்டல் லைஃப் ப்ராப்ளமாக இருக்குங்கிறத பார்க்குற போது ஃபஸ்ட்டு ரிஷபராசிக்காரங்க மிதுன ராசியில் பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அவங்கள கல்யாணம் பண்ணும்போது லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டுங்கிறது குடும்பம், அது ரெண்டாவது ராசி. ரிஷபராசிக்கு மிதுன ராசி ரெண்டாவது ராசி. அந்த ரெண்டாவது ராசி அப்படின்னாலே ரெண்டுனாலே குடும்பம்னு அர்த்தம். ஆக ரிஷ மிதுன ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணால் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சாவது ராசிக்காரங்கள். அதே ரிஷபராசிக்காரங்களுக்கு அஞ்சாவது ராசி கன்னி ராசி. ஆக கன்னி ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அஞ்சு அப்படின்னாலே அஃபயர்னு அர்த்தம். எந்த காலத்திலும் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு பிரச்சனை இல்லாத காலங்கள் அஞ்சு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க விருச்சக ராசியில் பிறந்தவங்கள கல்யாணம் பண்ணலாம். ஸோ விருச்சகமும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏழாவது ராசி. ஏழுன்னா பவுஸ், ஒரு கணவன் அல்லது மனைவி அல்லது ஒரு ஆண் அல்லது பெண். ஸோ ஆப்போசிட் செக்ஸ், ஒரு ஆணாக இருந்தால் பெண் ஆப்போசிட் செக்ஸ், பெண்ணாக இருந்தால் ஆண். ஆக ரிஷபராசியில் பிறந்தவங்க ஒரு மிதுன ராசியில் பிறந்தவங்களை, ஒரு கன்னி ராசியில் பிறந்தவங்களை, ஒரு விருச்சக ராசியில் பிறந்தவங்களை திருமணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மீன ராசியில் பிறந்தவங்களை திருமணம் பண்ணுறது. ஏன்னா ரிஷபராசிக்கு மீன ராசி பதினோராவது ராசி. பதினொன்று அப்படின்னாலே எப்பயுமே பிரிவில்லாத சூழ்நிலையை சொல்லுவது. ஒரு ஆண் பெண்ணுக்கு எவ்வளோதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கடைசியில் ஒன்று சேர்ந்து இருப்பது, ரீயூனியன் ஆவது, இதெல்லாமே பதினோராம் இடம் தான். ஒரு மனிதனுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தி ஆகுது ஜாதகத்தில் பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் சாதாரண குழந்தையிலேருந்து பெரிய மனிதர்கள் வரைக்கும் கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் மட்டும்தான் எல்லா விதமான நம்முடைய எண்ணங்களும் பூர்த்தியாகும். ஆக அப்படிப்பட்ட பதினோராவது ராசி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மீன ராசி. ஆக இந்த மீன ராசியில் பிறந்தவங்களும் ரிஷப ராசிக்காரங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. ஆக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மிதுனம், கன்னி, விருச்சிகம், மீனம் இந்த ராசியில் யார் பிறந்தாலும் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இன்னொரு பார்ட்னர் ஒரு காலத்திலையும் பொருந்தாமல் இருக்காது.
எந்த காலத்துலையும் பொருந்தக்கூடிய இந்த ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்கெல்லாம் இவங்களுக்குள்ள சேர்ந்து இருந்தாலே அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் ப்ராப்ளம் வராது. ஒருவேளை தனிப்பட்ட ஜாதக பிரகாரம் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்தாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கோ, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ, அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதே ரிஷபராசிக்காரங்க அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு துளாராசி, அதே ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், துளாராசிக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஆனாலும் கூட இந்த துளாராசிக்காரங்க, அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரங்க, அடுத்தபடியாக மேச ராசிக்காரங்க. ஆக ரிஷபத்துக்கு ஆறாவது ராசி துலா ராசி. ஆறுன்னா எப்பயுமே பிரச்சனைன்னு அர்த்தம். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, டைவர்ஸ் ஆறு. ஒருவேளை ஆறாம் இடம் அது மட்டுமல்ல, சேர்ந்து இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு அல்லது வைத்திய செலவுகள், இது ஆறு. அதே ரிஷபராசிக்கு எட்டாவது ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா தனுசு. எட்டுமே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, மிஸ் ரெண்டு பேருக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது, ரெண்டு பேருமே பரஸ்பரம் ஒருத்தவங்க ஒருத்தர் சார்ஜ் பண்ணுறது, குற்றச்சாட்டை சொல்கிறது, ரெண்டு பேருமே இல்லீகல் கான்டாக்டில் இருக்கிறது அல்லது ஏதாவது கருத்து வேறுபாடில் இருக்கிறது, கோர்ட்டு கேஸு டைவர்ஷன் போகிறது, அல்லது ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு விதத்தில் காம்பன்சேஷன் கேட்குறது, இதெல்லாம் எட்டு. அடுத்தபடியாக ரிஷபராசிக்காரங்க மேசராசியை கல்யாணம் பண்ணுறது. அது மேசராசினா ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது ராசியாக வரும். ஆக இந்த பன்னிரெண்டு அப்படின்னாலே பிரிவு, பிரச்சனை, போராட்டம், அவங்களுமே ஏதோ ஒரு விதத்தில் செப்பரேஷனாக இருக்கிறது. ஆக ஆறாவது ராசி துலாம் ராசி, எட்டாவது ராசி தனுசு ராசி, பன்னிரெண்டாவது ராசி மேச ராசி. இந்த மூணு ராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ரிஷபராசிக்காரங்களோட ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கையில் இந்த ராசிகள் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும், ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், குறைஞ்சபட்சம் ஒரு வேலையின் நிமித்தமாகவாது ரெண்டு பேருமே பிரிஞ்சு பிரச்சனையோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை இந்த ரிஷபராசிக்காரங்க இவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்கங்க, இந்த துலாம் ராசியும் தனுசு ராசியோ மீ மேசராசிக்காரங்களுடைய திருமணமே நடந்துருச்சு. ஸோ அப்போ அவங்களுக்கான தீர்வு என்ன? நீங்கள் சொல்கிற இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டைவர்ஸோ செப்பரேஷனோ கருத்து வேறுபாடோ உடல் ஆரோக்கிய குறைவோ எல்லாமே இல்லாமல் இருந்து நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக வாழ்கிறதுக்கு என்ன வழி, என்ன வழிபாடு, இதான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அப்படி வழிபாடுன்னு பார்க்குற போது நீங்கள் எங் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்காலோ மகாலட்சுமியுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அடிக்கடி வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் இவங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரையும் ரங்கநாயகியும் சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிடிக்குது, நமக்கு பிடிக்கல, நமக்கு டைம் இருக்குது இல்லைங்கிறத காட்டிலும் வாழ்க்கையில் எப்பயுமே ஒன்றை தெரிஞ்சுக்கணும். ஒன்றை இழந்தால் தான் ஒன்று ஒன்று கிடைக்கும். எல்லாருக்கும் எப்பயுமே கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்க இந்த மாதிரி ராசி உள்ளவங்களோட மன வாழ்க்கையிலையோ பிஸ்னஸ்லேயோ மிங்கிள் ஆகும்போது இவங்க போக வேண்டிய ஸ்தலம் இதிலிருந்து விடுபடுவதற்கு ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை ரங்கநாதரையும் முடிஞ்ச வரைக்கும் சேவிச்சுட்டு வர்றது நல்லது. அடுத்தபடியாக பிரம்மா, நம்மளை படைச்சவரே அவர் தான். ஸோ இந்த பிரம்மாக்குன்னு தனி கோயில் ஒரு சில இடங்களில் தவிர பிற எங்கேயுமே கிடையாது. சந்தர்ப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஓ எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ சிவனுக்கு பின்னாடி கோஷ்டத்தில் பிரம்மா இருப்பார். அவருக்கு சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை ரிஷபராசிக்காரங்க மேசராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். இந்த பிரச்சனையுடைய தன்மை குறையும். ரிஷபராசியில் பிறந்தவங்க துளாராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் தான், ரங்கநாதர் தான். பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க, குறிப்பாக ரங்கநாதரை. ஒருவேளை ரிஷபராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கெல்லாம் நம்மளை படைச்ச பிரம்மா இருக்காரோ, பிரம்மாவுக்கு பிர திருப்பட்டூரில் தனி கோயில் இருக்குது. பாக்கி எல்லாமே இப்போ சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய கோஷ்டத்தில் பிரகாரத்துக்கு பின்னாடி சிவனுக்கு பின்னாடி இருப்பார். அவருக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். இதே ரிஷபராசிக்காரங்க மேசராசியை கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் முருகப்பெருமான் இருக்கார். விசேஷமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கும்பிட்டாலும் சரி, அல்லது குன்றில் இருக்கக்கூடிய குமரனை கும்பிட்டாலும் சரி, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கெல்லாம் இருக்குது அங்கெல்லாம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடை பண்ணுங்கள். இந்த தோஷத்தினுடைய தன்மை குறையும். குடமா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒருவேளை லைஃப் பார்ட்னர் தவிர்த்து பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கீங்க அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும். அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம் குறையும். இதுதாங்க இதுக்கான தீர்வு.